உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா செல்வம் ப்ரோ. இது வரைக்கும் நம்மளை வந்து இது வரைக்கும் எந்த வீடியோலுமே நம்ம காட்டுறதில்லை. இந்த வீடியோவிலும் நம்ம காட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான், ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாஸ்க் போட்டு பேச வேண்டியதாக இருக்குது. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு கடைசியாக ஓப்பனில் போட்ட வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாயின் பட்டன் ஒன்று வச்சுருந்தோம். அதுவும் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஓப்பனில் போகிற வீடியோவால் எனக்குன்னு பர்சனலாக நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னு நம்ம சொல்லி தான் வந்து ஜாயின் பட்டனே வச்சுருந்தோம், ஓகேங்களா? அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பட்டனில் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ண முடியலையோ அவங்களாம் வந்து டெலிகிராமில் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் நம்பரையுமே நம்ம கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் வச்சு அதை வந்து நம்ம ஜாயின் பண்ண வச்சிருந்தோம். இப்போ எதுக்காக இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அந்த ஜாயின் பண்ண எல்லாராலையுமே இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 100 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லு சாப்பாடு, தண்ணி இதெல்லாம் வந்து ஒரு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஐடியா. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ, ஓகேங்களா? இதில் முதல்ல வந்து நன்றி நம்ம எல்லாருக்கும் யாருக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஜாயின் பண்ணவங்களுக்கு, நம்மளோட சப்ஸ்கிரைப் எப்பயுமே நம்மளுக்கு முக்கியம். பட் இருந்தாலும் இப்போ அந்த ஜாயின் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணலை அப்படின்னீங்கன்னா இந்த பேமெண்ட்டும் எனக்கு வந்திருக்காது. இந்த பேமெண்ட்டால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பேருக்கு வந்து நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்க போகிறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறதால நம்ம வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கப்பட்டவங்களாம் இல்லை. பட் வந்ததில் ஏதாவது ஒரு சின்னதாக கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த உதவியை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி இது ரொம்ப சின்னதாக இருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் பின்னாடி ஃப்யூச்சரில் இதுவே ரொம்ப பெருசாக மாறத்துக்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. எதுக்காக அப்படின்னா, நம்ம Guessing கொடுக்குறோம், வின்னிங் கொடுக்குறோம், இது எல்லாமே வந்து ரெண்டாவது பட்சம் தான். பட் ஒரு சின்ன ஒரு நல்ல எண்ணத்துக்காக இந்த விஷயத்தை நம்ம இன்றைக்கி வந்து முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கோம், ஓகேங்களா? நம்ம சேனலில் ஆரம்பிக்கிறோம். நம்மளை பார்த்து எல்லாருமே ஒரு விஷயத்தை இதை பண்ணாங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து சாப்பாடு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு வேளை சாப்பாடு நம்மளால் கொடுக்க முடியுது அப்படின்னா அது அதை விட ஒரு பெரிய விஷயம்தான், ஓகேங்களா? அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபுக்கும் நம்மளோட ஜாயின் பட்டனில் இருக்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. இப்போ அவங்க யாரும் வரல அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த உதவி என்னால் எல்லாருக்கும் பண்ணியிருக்க முடியாது. மேலும் மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா இது போன மாதம் நம்ம ஆரம்பித்தது. இந்த மந்த்துக்கான ஒரு விஷயத்துக்காக நம்ம இதை ஆரம்பித்தோம். பட் அடுத்த மாதம் இல்லை அதுக்கடுத்த மாதம் கொஞ்சம் அதிகமாகலாம், இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா நம்மளோட ஹெல்ப்பை வந்து இன்னும் அதிகம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானு, அதை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்த மாதத்துலேருந்து இன்னும் பெருசாகவும் பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்த ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து ஆரம்பித்து பண்ணுறோம். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம ஜாயின் பட்டனில் இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வச்சு தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கான ஒரு ஃபுல் வீடியோ இதில் கண்டிப்பாக மேக்ஸிமம் மேக் பண்ணி நம்ம யூடியூப்பில் வரும், ஓகேங்களா? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் சப்ஸ்கிரைபுக்கும் ஜாயின் பட்டனில் இருக்கும் ஒரு பெரிய பிக் thank you. என்றும் அன்புடன் KL enjoy Selvam bro.
தண்ணி கொடு. லோகித் எடுத்து கொடு எல்லாத்துக்கும்.
அவங்க ரெண்டு பேர் சாமி. அவங்க ரெண்டு பேர்
மாப்பிள்ள நீ எடுத்து கொடு. மாப்பிள்ள அன்பா நீ எடுத்து கொடு.
தண்ணி
அந்த அப்படி ஒன்று ஒன்றா கொடுங்கடா, வரவங்களுக்கு கொடுறா. தமிழ் நீ எடுத்து கொடு. தமிழ் எடுத்து கொடு. அவங்க வராங்க பாரு, அங்கே கொடு. தண்ணி கொடு. லோகித் எடுத்து கொடு எல்லாத்துக்கும்.
அவங்க ரெண்டு பேர் சாமி.
மாப்பிள்ள நீ எடுத்து கொடு. மாப்பிள்ள அன்பா நீ எடுத்து கொடு.
அவங்க ரெண்டு பேர்
ஒன்று ஒன்றா கொடுங்கடா, வரவங்களுக்கு கொடுறா. தமிழ் நீ எடுத்து கொடு. தமிழா
இப்போ தண்ணி கொடு, தண்ணி. இதோ இதோ வராங்க பாரு, இதோ வராங்க பாரு, இதோ வராங்க பாரு. இந்த தண்ணி.
சாப்பிட
தண்ணி மட்டும், தண்ணி மட்டும் இன்னொன்று கூடம்மா.
போதும், அப்படியே எடுத்துன்னு அப்படி போயிடு. அங்கே போயிட்டு
ம்
சரி தண்ணியா?
வண்டி எடுக்கு.
ஒன்று கொடுப்பா, ஒன்று.
போதும் போதும்பா, நீ போங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள்
தண்ணி வரல. ம் இவருக்கு ஒன்று கொடுக்குறீங்களா பிரியாணி? தண்ணி வாங்கலாமா?
சரி, ரொம்பலாம் ரெஃபர் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒன்று கொடு.
இல்லை.
லோகிதா
அவங்களுக்கு கொடுப்பா.
ம் இந்தாம்மா,
அம்மா கொண்டு கொடுப்பா.
ரெண்டு பேர் வராங்க எப்பா. ரெண்டு பேருக்கு கொடுங்க ஐயா, வராங்க.
இந்தாம்மா.
வராங்க அந்த பாரு, வாங்க வாங்க.
சரி வாங்க.
வார்த்தை வார்த்தை விடுங்க, ஒன்றும் அவசரம்.
அவசரப்படாத. இனிமேல் இதை
இந்தாம்மா.
சாப்பாடு வந்து வாங்குறியா? சாப்பாடு வந்து வாங்க.
இந்தாம்மா. இந்தாம்மா. இந்தாம்மா தண்ணி பாட்டில்.
அவருக்கு ஒன்று கொடுத்துருவாங்க. உட்காந்துருக்கா.
இந்தா ஒரு அண்ணன் கொண்டு கொடுத்துரு. இந்தா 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 கையில் வச்சு வரமா. என்ன? அடுத்த வாரம் போகிறோம் கொல்கத்தா.
உனக்கு சாப்பாடு இருக்குமா?
ஐ.